இதெல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு அது மேல அவங்க ஒண்ணு ஒண்ணா வச்சு சாப்பிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க சார், இமிடியேட்டா ரிமூவ் பண்ணுங்க. அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் எப்படி பாருங்க, துரு பிடிச்சி போய் ஒண்ணு அதை பெயிண்ட் பண்ணணும், இல்லைன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும். இவ்வளவு மோசம். இதெல்லாம் நம்ம அனுமதிக்கணும் சார். டீன் சார் நீங்களே சொல்லுங்க. இதுல நீங்க வந்து மெடிசன் வச்சு எடுத்து பப்ளிக் ஊசி போடுறீங்களா? ஒரு டாக்டரா நீங்க உங்களுக்கு மனசு வருமா? இப்போ இதெல்லாம் எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க? இப்போ ஏசிலாம் எதுவும் ஓடலை போடுறது. ஒரு சிஎம்னுடைய சொந்த மாவட்டம், அவருடைய சொந்த ஊர்ல இருக்கிற ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இவ்வளவு மோசமா மெயின்டைன் பண்றீங்க.
ரொம்ப கம்மி சார்.
160 பேர் கொடுத்துருக்காங்கன்றீங்க.
110 பேர் தான்
சரி, 110 பேர் என்ன பண்றாங்க? இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் என்ன பண்றாங்க?
சார். எல்லாம்
என்ன என்ன உங்களுடைய வேலை என்ன? டியூட்டி என்ன? கிளீனிங் தானே. அப்ப எப்படி கிளீனிங்கா வச்சிருக்கீங்களா?
முன்னாடி வந்து நம்ம 3 ஃப்ளோருக்கு தான் சார் கான்ட்ராக்ட். அந்த கான்ட்ராக்டை வந்து இப்போ எல்லா ஃப்ளோருக்குமே நம்ம பண்ணுறோம் சார். அதனால மெயின்டைன் பண்ண முடியும்.
அப்படிலாம் கிடையாது. 110 பேர் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நீங்க அங்க அவ்வளவு சாக்கடை நீர் தேங்கி வெளியே லீக்கேஜ் ஆகி நாத்தம் அடிச்சு கிடக்குது. அதை நீங்க அனுமதிக்கலாமா? அது அட்லீஸ்ட் கமிட்டி இன்னைக்கு வருதுன்னு ஏற்கனவே பிஆர்ஓ கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க, பேப்பர்ல வந்திருக்கு.
இல்லை சார், அது அந்த கம்ப்ளைண்ட்
ஒரு குறைந்தபட்சம் ஒரு தமிழ்நாடு சட்டமன்ற குழு வருதுன்னா, நடமாடும் ஒரு சட்டமன்றம் வருதுன்னா நீட்டா கிளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும்ல, சொல்லுங்க. அது ஒரு சிஎம்னுடைய சொந்த ஊர்ல சொந்த மாவட்டத்துல இவ்வளவு மோசமா மெயின்டைன் பண்ணுவீங்களா?
தண்ணி லீக்கேஜ் இருந்து சார். பிடபிள்யூடிலையும் சொல்லியிருக்கோம்.
யார் பிடபிள்யூ பில்டிங் என்ன இருக்காரா? ஏன் சார் அது லீக்கேஜ் ஆச்சு? அதை ஏன் பார்க்கல நீங்க? சரி பண்ண சொல்றதில்ல, இம்மிடியா அதை கிளீன் பண்ணிட்டு லீக்கேஜ் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ 3 மணிக்கு போட்டோ வரணும். ஏங்க கிறிஸ்டல் யாரு? 2 பேரும் சேர்ந்து உடனே பண்ணிட்டு வரணும். இல்லைன்னா உங்க கான்ட்ராக்ட் இந்த மாசம் சம்பளத்தை பிடிக்க சொல்லிடுவோம் செக்ரட்டரி சொல்லி. புரியுதுங்களா? நல்லா பண்ணுங்க சார். ஒரு முதலமைச்சருடைய சொந்த ஊர்ல போய் வச்சிருக்கீங்க. சொல்லுங்க. இவ்வளவு பூரா மெயின்டைன் பண்ணுங்க ஹாஸ்பிட்டல், அது குழந்தைகள் பிரிவு. அது 15,000 ஒரு ஆளுங்க. மொத்தமா எவ்வளவு வாங்குறீங்க மெயின்டைன்? உங்களுக்கு தெரியாது. 160 பேர் கொடுத்துருக்கோம். அது என்னது? அது லீக்கேஜ்னா நீங்க போய் டீம் மூலியமா கம்ப்ளைண்ட் பண்ணணும் சார். அதுதான் அது மாதிரி தேங்கி கூட இல்லை, அதை மெயின்டைன் பண்றதுதான் உங்களுடைய வேலை. அதுதான் உங்களுக்கு அவ்வளவு பேர் சம்பளம் கொடுக்குறாங்க அரசாங்கம். இன்னைக்கு கமிட்டி வருது, அப்புறம் எப்படி அப்படி வச்சிருக்கீங்க? அவங்க கிட்ட போக முடியாது. இப்ப நான் இருக்கேன். இந்த டீன் மேடம், டீன் கிட்ட சொல்லி நம்ம அட்டண்டன்ஸ் இருக்காங்க பாருங்க. அட்டண்டன்ஸ்க்குலாம் வந்து நம்ம ஏற்ற மாதிரி எல்லா மெடிக்கல் காலேஜ்ல நம்ம ஷெட்டு போட்டு கொடுக்குறோம். அங்க டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதெல்லாம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க சார் உங்க டீன் கிட்ட சொல்லி. வர்றவங்க எல்லாம் இப்படியா உட்காந்துருப்பாங்க பாவம்.
ஏரியான்னு ரெண்டு இது கட்டியிருக்காங்க சார். ஒரு இது
அது ரெண்டு ரிசர்விங் ரூம் ரெண்டு இருக்கு, ரெண்டு ஹால் இருக்கு, பெரிய பெரிய ஹால். அது ஏன் சார் ஓப்பன் பண்ணாம வச்சிருக்கோம்?
சார் சும்மா அதுல போய் தேவையில்லாம போட்டு கட்டி பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
மக்கள் உட்கார இடத்துல கட்டி கொடுங்க.
இல்ல
பின்னாடி இந்த அட்ஜசன்ட்.
ஏங்க
இல்ல, இந்த சைடில் ரோடு இருக்குல்ல, அதான் அட்டண்டர்ஸ்
கிறிஸ்டல் கிறிஸ்டல் மேனேஜர் இங்க வாங்க. அது தெரியுதா? கண்ணுக்கு தெரியுதா? கம்பட்டா அதை க்ளீன் பண்ணிட்டு இங்க பாருங்க. இப்போ ஸ்டாஃப் வச்சு இப்போ உடனே மாஸ்க் க்ளீன் பண்ணிட்டு அது ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு பிடபிள்யூ வருவாங்க. இப்போ வாட்டர் லீக்கேஜ் அவங்க ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணிட்டு அந்த இடத்துல நீட்டாக ப்ளீச்சிங் பவுடர் போட்டு ஃபோட்டோ எடுத்து மீட்டிங் வாங்க. ஆமாம், 1 ஹவரில் க்ளீன் பண்ண நடக்கணும்.